நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கௌசிகா ரிவ்யூ என்று சொல்ல மாட்டேன், உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க இருந்து எப்படியாவது ஒரு வழியாக அந்த பிரச்சனையிலேருந்து எல்லாரையும் விடுவிக்கணும். அதுக்கு ஒரே வழி இந்த அஞ்சலி வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும். அவள் வயிற்றுல குழந்தை இல்லைன்றதை நிரூபிச்சுட்டா அடுத்த செகண்டே எல்லா பிரச்சனையும் தீர்வுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாம தான் எல்லாமே அடித்து தும்சம் பண்ணிட்டு போயினே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அந்த இளநீரில் மயக்க மருந்தை கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஜானகி வந்து கரெக்டாக ப்ளூடூத் காதில் மாட்டினு இருக்காங்க. இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் ப்ளூடூத்தே வாங்கினது இல்லைங்க. என்ன பண்ணுறது, ஏன் வாழ்வு அந்த மாதிரி, அவங்க வாழ்வு வந்தது அந்த மாதிரி அப்படின்றதான் ஒரு வாழ்க்கையில் போயின்னு இருக்குது. சரி இப்படி போயின்னு இருக்கும்போது கரெக்டாக அந்த ப்ளூடூத் இருக்குல்ல, அது மூலிமா எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த வந்து இப்படியெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், இப்படி இப்படியெல்லாம் நான் சொல்கிற போது கரெக்டாக பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்டுக்கு செகண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துன்னு இருக்காங்க. அதுபடி அவங்களும் கேட்டு ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்காங்க. ஏதோ ஒன்று நடக்கிறது நடக்கணும்டா, எல்லாமே நல்லதுக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது, எல்லாமே நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவி இலக்கியா இருக்காங்களா, அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக போய் இளநீர் வாங்கினாமா, நீ இளநீர் குடிச்சிட்டு வெயில் ஓவருமா, என்ன பண்ணுறது, போ போ பொழந்து கட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் எப்படி பொழந்து கட்டுதுன்னு தெரியும். இந்த வெயிலில் எப்படிம்மா நான் பொழுதாச்சு பொண்ணு நல்லா இளநீர் குடிச்சு ஆரோக்கியமாக பூஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளநீர் குடிக்க சொல்கிறாங்க. அதே போலவே இளநீரும் போயிட்டு வாங்கி அதை வந்து ஒரு இளநீர் தாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். ஃபஸ்ட்டு இந்த இளநீர் கடைக்கு தான் போகிறாங்க. அவங்க வந்து ஏமா மாமா நீ புல்தாசி இடங்கிற அந்த இடத்துல தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நாங்கள் வேறு யாருக்கும் சொல்ல மாட்டோம், உனக்குன்றதால தான் சொல்கிறோம், புல்தாசி பொம்பளை இருக்காலும் நான் நேர்மையோட இருப்போம், அங்கே போமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே போனதும் இளநீரை கொடுக்குறாங்க. கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் இளநீரை வெட்டி அப்படியே சும்மா அதில் இருக்குது பாருங்கள், எம்மியாக இருக்கும் ஒரு பக்கம். அதை வெட்டி கொடுக்குறாங்க. அதை அப்படியே குடிச்சிட்டு அப்படியே அப்படியே சொர்க்கத்தில் மயக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதை வெட்டுறம் வெட்டிட்டு கீழே அப்படியே சும்மா ரேவதி கிட்ட கொடுக்குறாங்க. ரேவதி எல்லாம் மயக்க மாதிரி தான் கலந்து விட்டுறா. அதை கலக்கி கொடுத்துட்றா. உடனே அதை வாங்கிட்டு அப்படியே அப்படியே குடிச்சிட்டு வேற லெவல் தரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு ஒரு பக்கம் எனர்ஜிக்காக இருக்கா. அந்த சமயத்தில் கரெக்டாக அப்படியே தலை சுற்றுது, ஒரு பக்கம் தலை கிரு கிரு கிருன்னு இருக்கு. ஐயோ என்னடா பண்ணுது, எனக்கு ஒன்றுமே புரியலையடா அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் தான் இருக்காங்க. இதே குழப்பத்தில் வேற ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, வேற எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தோடு தான் நடந்துன்னு இருக்கு. இதே போலவே என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு பொறுத்துட்டு பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்து முடிஞ்ச பிறகு பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சலி உள்ளே போகிறா. உள்ளே போய் திடீர்னு மயக்கம் போடுறா. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா ஜானகி இருந்து அங்கேருந்து கார்த்தி வர சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்தது தூக்கின்னு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. கார்த்தி கொடுக்கணும்னு வேற ஹாஸ்பிட்டல் தான் தூக்கின்னு போகிறாங்க. போயிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் என்னாச்சு ஏதாச்சும் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கா, செக் பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து பதட்டத்திலே இருக்காரு. செக் பண்ணிட்டு ஏமா இவங்க வயிற்றுல குழந்தையே இல்லை, இவங்க ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னது? இப்போ ஆறு மாதம் ஆகுது டாக்டர். ஆறு மாதமா இவ வயிற்றுல புள்ள பூச்சிக்கிட்டா இல்லைம்மா ஆறு மாதம்னு சொல்லிட்டு யாரோ சொல்லி நல்லா ஏமாத்தின்னு இருக்காங்க. இவ வயிற்றுல கட்டி வேணா இருக்குது, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னது கட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிறாங்க. ஒரு வேளை கட்டியே தான் குழந்தை, அப்படி கட்டியே குழந்தைன்னு சொல்றதுக்கு யாரும் முட்டாள் இல்லையே, எல்லாரும் ஸ்கேன் டெஸ்ட்டு எல்லாமே பண்ணியிருப்பாங்களே, ஆறு மாதம் ஆகியும் இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியலையே. எந்த டாக்டர்கிட்ட எல்லாம் விசாரிச்சுன்னு இருக்காங்க. கார்த்தி எல்லாத்தையும் கேட்டு செம்ம கோவத்தில் இருக்காரு, கொலை கானில் இருக்காரு. அவளை மவளை அவளை கீதிரு என்னவே ஏமாத்திட்டாலும் அவளை சும்மா விடக்கூடாது, அவளை எதான ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை வெறியில் இருக்காரு. என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியலிங்க. ஒரு பக்கம் பதட்டமாகவே இருக்குது. கௌதமை பற்றி நல்லாவே தெரியும், கார்த்தியை பற்றி அதோட மோசமாகவே தெரியும். அடி சும்மா வெளுத்து விட்டுருவார் ஒரு பக்கம், அடே இது நடுங்கி போயிடுவாங்க, உடங்கி போயிடுவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிவ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.